நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, உன் தலைவனுடைய மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள். அப்படித்தான் அந்தோணி ராஜை ஆண்டவர் வரவேற்பார். நம்மை வரவேற்க வேண்டும். அப்படித்தான் உயிரோடு வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் எல்லாரையும் ஆனந்தமாக வைத்திருக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. உதவி செய்ய வேண்டிய, உற்சாகப்படுத்த வேண்டிய, பல்வேறு விதங்களில் மற்றவர்களுடைய சுமைகளை குறைக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்பதை மனத்தில் வைத்து நாமும் நம்முடைய கடைசி நாளுக்கு தயாராயிருப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, இரக்கத்தின் அன்னை, தன் மகனோடு இணைந்து எல்லா விதத்திலும் அன்போடு, கனிவோடு, அக்கறையோடு துன்புற்ற அன்னை நம் எல்லாருக்கும் மாதிரி. அவர் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக.